Mahaperiyava திருவடிகளே சரணம். நம்மில்ல ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு சின்ன கஷ்டங்கிறது வரும். அந்த கஷ்டம் வந்துடுச்சுன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து கஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். மனசும் வேதனையில் இருப்பாங்க, பணமும் இல்லாமல் பணவேதனை, மனவேதனை, நோய் எல்லாமே சேர்ந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம எப்படி வெளியில் வர்றது? ரொம்ப எளிமையான வழி, நம்ம முருகருக்கு ஒரே ஒரு மந்திரமும் ஒரே ஒரு விளக்கும் போட போகிறோம், அவ்வளோதான். என்ன செய்யணும் அப்படிங்கிற இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பண வேதனை, இந்த பணம் பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை சின்னதாக வந்துச்சுன்னா மனவேதனை தன்னால் வரும், பின்னாடியே நோய் வந்துடும். அப்போ அந்த மனது தான் எல்லாத்துக்குமே காரணம். அப்போது இது எல்லாத்துலேருந்தும் விடுபடணும் அப்படின்னா நம்ம முருகப்பெருமானை பிடிச்சிக்கணும். நீங்கள் என்னைக்கு வேணால் செய்யலாம். இது கொஞ்சம் எளிமையானது தான். முருகப்பெருமானுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வீட்டிலேருந்தே ஒரு தீபம் போட போகிறோம், ஒரே ஒரு மந்திரம் சொல்ல போகிறோம், அவ்வளோதான். நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட மட்டும் மனப்பூர்வமாக வேண்டணும், மனப்பூர்வமாக அவரை நம்பணும். அவர் என்ன பண்ணுவார்னா, நீங்கள் முதல்ல ஒன்று கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உடனே கொடுத்துருவார். கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு டெஸ்ட் பண்ணுவார். அப்போது நம்ம என்ன பண்ணுவோம், இல்லை இது எனக்கு தன்னால் கிடச்சிது, நான் இங்கே போனோம் கிடச்சிது, அங்கே போனோம் கிடச்சிது, என் கெப்பாசிட்டிக்கு கிடச்சிது, இப்படி பேச ஆரம்பித்தோம்னா அடுத்து முருகப்பெருமான் தன்னால் விலகிடுவார். இல்லை இது எனக்கு முருகப்பெருமானால் கிடச்சிது, நான் முருகப்பெருமானுக்கு இது செஞ்சேன், முருகப்பெருமானை நம்பினேன், முருகப்பெருமானை வேண்டுனேன் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானுக்கு நன்றியை சொன்னீங்கன்னா முருகப்பெருமான் தன்னால் உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பார். அதுக்கு ஒரு சின்ன இது என்னென்னா, ரொம்ப ரொம்ப சீப்பான விஷயம்னு கூட வச்சுக்கோங்களேன். எனக்கு இந்த நேந்திரங்காய் சிப்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஐயப்பங்களுக்கு போயிட்டு வந்துட்டு என் கூட வேலை செய்கிறவங்க ஒருத்தவங்க ஒரு நாலே நாலு சிப்ஸு ஒரு டப்பாவில் போட்டு கொடுத்தாங்க. நான் அவங்கள்ட்ட கேட்டேன், என்ன கேட்டேன்னா, நீ போகிறாங்கன்னு சொல்லியிருந்தீன்னா நான் காசு கொடுத்துருப்பேன், நீ வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு. ஏன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்டாங்க. ஆமான்னு சொல்லிட்டு அதோட விட்டுட்டேன் நான். ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா, முருகப்பெருமானை எனக்கு ரொம்ப பிடிக்கும். முருகப்பெருமான் தான் எங்களுடைய இஷ்ட தெய்வம். எங்கள் வீட்டோட இஷ்ட தெய்வமே முருகப்பெருமான் தான் வச்சுக்கோங்களேன். எப்பயுமே அப்பா இருக்கும்போதெல்லாம் மயிலம் போயிட்டு போயிட்டு வந்துடுவாங்க. இந்த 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 நேந்திரங்காய் சிப்ஸுக்கு அதை விட்டுட்டேனே, அது என்ன என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு ரெண்டு நாள் கழித்து நான் வந்து பழைய வீட்டுக்கு நான் போக வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. நாங்கள் பழைய வீட்டுக்கு போனோம். போனோம்னா அங்கே வந்து எடுத்த வீட்டில் இருக்கிறவங்க கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு இந்த மாதிரி ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நான் பழனிக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நேந்திரங்காய் சிப்ஸ் ஒரு பேக்கெட்டு, பழனி கோயிலுடைய விபூதி, ஜவ்வாது விபூதி, அப்புறம் பஞ்சாமிர்தம் இதெல்லாம் கொடுத்தாங்க. ஆஹா, நம்ம சும்மா தான் கேட்டோம், அதுவே முருகப்பெருமானுக்கு காதில் விழுந்து எல்லாமே சேர்த்து கொடுத்துட்டாரே அப்படின்னு அப்படி ஒரு சந்தோஷம் எனக்கு. அதுதான் முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும். நீங்கள் முருகப்பெருமானை நம்பிட்டீங்கன்னா முருகப்பெருமான் தன்னால் எல்லாமே செய்ய ஆரம்பிப்பார். சரி, இன்றைக்கி என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரே ஒரு மண் அகல் விளக்கோ இல்லை நீங்கள் என்ன விளக்கு ஏற்றுவீங்களோ அந்த விளக்குலேயே நல்லெண்ணெய் போட்டுருங்க. திரி போட்டுட்டு அதில் மூணே மூணு ஏலக்காய் போட்டுருங்க.
பச்சை கற்பூரம் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா பச்சை கற்பூரம் சின்ன ஒரு துண்டை போட்டுருங்க. போட்டுட்டு அந்த விளக்குக்கிட்ட பேசுங்க. உங்களுக்கு என்ன குறைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் அந்த விளக்குக்கிட்ட பேசுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த விளக்குக்கிட்ட பேசுங்க. பேசிட்டு முருகப்பெருமானுடைய ஒரு எளிமையான மந்திரம், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இந்த எளிமையான மந்திரத்தை நீங்கள் எண்ணிக்கை வச்சுக்கணுங்கிறதும் கிடையாது. எத்தனை வேணால் நீங்கள் சொல்லலாம். உங்கள் உங்களுக்கு எவ்வளோ நேரம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சொல்லலாம். செவ்வாய்க்கிழமையிலும் செய்யலாம், வெள்ளிக்கிழமையிலும் செய்யலாம், என்னைக்கு வேணால் செய்யலாம். ஆனால் அன்றைக்கி அசைவம் மட்டும் செஞ்சுருக்கக்கூடாது. என்ன என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் பாலசுப்ரமணிய மகாதேவி புத்திரா சுவாமி வரவர சுவாகா, அவ்வளோதான். ஓம் பாலசுப்ரமணிய மகாதேவி புத்திரா சுவாமி வரவர சுவாகா. இது ரொம்ப எளிமையானது. இதை நீங்கள் எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். இதை மட்டும் சொல்லிட்டு முருகப்பெருமான் கிட்ட உங்களுடைய கோரிக்கையை வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய எல்லாமே எல்லா வேதனைகளுமே தீர்ந்துவிடும். நம்பிக்கையோடு செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.